நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க. சிவாய நமக. அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம விருச்சிக ராசிக்கான ராசி பலனை பத்தி பார்க்க போறோம். விருச்சிக ராசி என்றாலே ஒரு அழகான ரகசியம். விருச்சிக ராசி என்றாலே ஒரு ஆழமான ரகசியம். இந்த ராசிக்காரர்களை எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. நீங்க விருச்சிக ராசிகளை பிறந்தவரா? அப்போ உங்க வாழ்க்கை சாதாரணமாவே இருக்காது. வாழ்க்கையின் ஆரம்பத்தில் நீங்க மிகுந்த போராட்டத்தை சந்திச்சிருக்கலாம். யாரும் உங்களை மதிக்காம இருந்திருப்பாங்க, உங்களை உதாசனப்படுத்திருப்பாங்க. ஆனா ஒரு நாள் நிச்சயம் இந்த உலகமே உங்களை கை கூப்பி வணங்கும். இந்த ராசிக்காரங்க பிறந்ததுக்கே ஒரு முக்கியமான காரணம் இருக்கும். இந்த ராசிக்காரங்க சாதாரண மனுஷங்களே கிடையாது. ஜென்மத்திலேயே ஒரு உன்னத நோக்கத்தோட பிறந்திருப்பாங்க. இவர்கள் விழுந்து விழுந்து வெற்றி அடையக்கூடியவர்கள். இவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்க்கையில எப்போது வெற்றி கிடைக்கும், உங்களுக்கு பொருத்தமான தொழில் என்ன, உங்க காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், பணம் சம்பாதிக்க முடியுமா, உங்களுக்கு எந்த பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். விருச்சிக ராசிக்காரங்க 22ல இருந்து 28 வயசு வரைக்கும் பல சவால்களை பார்த்திருப்பீங்க. கடினமான காலமா இருந்திருக்கும். இந்த பருவத்துல நீங்க எதிர்பார்க்காத பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். மேலும் பல்வேறு நிலைகள்ல தோல்வியும் சந்திக்க நேரிடலாம். சில நேரங்கள்ல உங்க நண்பர்கள் கூட உங்களை ஏற்றுக்கொள்ள தயங்கலாம். அவர்கள் உங்கள் உண்மையான திறமையை புரிந்து கொள்ள முடியாமல் போகலாம். நீங்க சிறப்பா செயல்படக்கூடிய ஒரு விஷயத்தை கூட யாரும் உங்க திறமையை கண்டறிய மாட்டாங்க. அதோட நீங்க எடுத்து செல்லும் முயற்சிகள் சரியாக மதிக்க மாட்டாங்க. குடும்பத்திலும் சிலருக்கு உங்கள் கனவுகள் பெரிதாக தோன்றலாம். எனவே அவர்கள் உங்களை முழுமையாக ஆதரிக்காமல் இருக்கலாம். உங்கள் சாதனைகளை அவர்கள் குறைத்து மதிப்பிடலாம் அல்லது உங்கள் முயற்சிகளை சாதாரணமாக கருதலாம். உங்க இலக்கை கேலி செஞ்சு அதுல வெற்றி அடைய முடியாது அப்படின்னு உங்களுக்கே அந்த எண்ணம் வர அளவுக்கு பண்ணிடுவாங்க. ஆனா நீங்க பொறுமையா தன்னம்பிக்கையோட இருந்தா உங்க வாழ்க்கை 30 வயதுக்கு பிறகு ஒரு ராக்கெட் போல மேலேற போகுது. 30 வயதுக்கு பிறகு உங்கள் திறமைகளை அனைவரும் புரிந்து கொள்ள தொடங்குவார்கள். உங்கள் முயற்சிகளை இகழ்ந்து பார்த்தவர் கூட உங்கள் திறமைகளை ஏற்றுக்கொள்வார்கள். நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல வேலை கிடைக்கும். மேலும் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். உங்கள் வாழ்க்கையில் பணம் மற்றும் புகழ் சேரத் தொடங்கும். உங்கள் நண்பர்கள் உங்கள் வளர்ச்சியை கவனித்து பார்த்து உங்களை பெருமையை பாராட்டுவார்கள். சிலர் உங்கள் வெற்றியை ரசிக்கலாம் மற்றும் சிலர் பொறாமை கொள்ளலாம். ஆனால் நீங்க எந்த சூழ்நிலையும் நீங்கள் உங்களது வழியில் உறுதியாக முடிவெடுத்து செயல்படுவீர்கள். உங்கள் குடும்பத்தினர் உங்கள் முன்னேற்றத்தை உணர்ந்து உங்கள் சிறப்பை புரிந்து கொள்ள தொடங்குவார்கள். அவர்கள் முன்பு உங்களை உதாசீனமாக எடுத்துக்கொண்டிருந்தாலும் இப்பொழுது உங்களுடைய நிலைமையை வியந்து பார்ப்பார்கள். உங்கள் வளர்ச்சியால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவதுடன் உங்களை மேலும் மதிக்க தொடங்குவார்கள். விருச்சிக ராசிக்காரர்களை புரிந்து கொள்வது கடலில் இறங்கி நீச்சல் அடிப்பது மாதிரி. இந்த ராசிக்காரர்களின் மனசு மிகவும் ஆழமானது. வெளியே சாதாரணமாக இருக்கிற மாதிரி தோன்றினாலும் உள்ளே அவர்கள் ஒரு தனி உலகமே வைத்திருப்பார்கள். ஒருவரை காதலித்தால் முழுசாக உயிரோடு காதலிப்பார்கள். யாரும் இவர்களை காயப்படுத்தினால் அவர்கள் அதை ஒருபோதும் மறக்க மாட்டார்கள். மனசுக்குள் எதை நினைத்தாலும் அதை சாதிக்க முடியும். பெரிய எதிர்பார்ப்புகளோடு வாழ்வார்கள். இவர்கள் யாருக்கும் அடங்குவதும் இல்லை, எதிலும் தனியாக முடிவெடுப்பார்கள். இவர்கள் எந்த ஒரு தொழிலிலும் சிகரம் தொடலாம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், இவர்கள் எதிலும் சராசரி மனிதராக இருக்க மாட்டார்கள். இவர்கள் எதையும் முழுமையாக செய்தே தீருவார்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல துறைகளிலும் சிறப்பாக செயல்படும் தன்மை உள்ளது. அவர்கள் உறுதியான மனப்பான்மையுடன் செயல்படுவதால் எந்த தொழிலையும் வெற்றியடைய செய்யக்கூடியவர்கள். முதலில் சட்டம், போலீஸ் மற்றும் இராணுவம் போன்ற துறைகள் இவர்களுக்கு மிகவும் பொருத்தமானவை. இவர்கள் தைரியம், கட்டுப்பாடு மற்றும் நீதிக்காக போராடும் மனநிலையுடன் இருப்பதால் இந்த துறையில் சிறப்பாக செயல்படுவார்கள். மருத்துவம் மற்றும் மருத்துவ ஆய்வு போன்ற துறைகளில் இவர்களின் ஆராய்ச்சி மனப்பான்மை முக்கிய பங்கு வகிக்கிறது. பங்குச்சந்தை, முதலீடு மற்றும் தொழில் பிசினஸ் இவர்களுக்கு லாபம் தரும் துறைகள். இவர்களது பேச்சு திறமை மற்றும் மன உறுதி வெற்றியை உறுதி செய்யும். வெற்றி பெறும் விருச்சக ராசிக்காரர்கள் எந்த தொழிலும் சாதனையாளர்களாக மாறுவார்கள். இவர்கள் எந்த ஒரு வேலை செய்ய ஆரம்பித்தாலும் அதை வெற்றியாக மாற்றி விடுவார்கள். விருச்சக ராசிக்காரர்கள் ஒருவரை காதலித்தால் காதலை முழுமையாக உணர்வு பூர்வமாக வெளிப்படுத்துவார்கள். இவர்கள் ஒருவரை நேசித்தால் அதை முழு நம்பிக்கையுடன் ஆழ்ந்த உணர்வுடனும் செய்பவர்கள். அது இவர்களது காதலில் எந்த விதத்திலும் போலித்தன்மை இருக்காது. இவர்களை நேசிக்கும் ஒருவர் அன்பிலும் உண்மையிலும் முழு நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். யாரேனும் இவர்களை ஏமாற்றினால் அதை விருச்சகத்தினர் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். ஏமாற்றம் இவர்களது இதயத்தில் ஒரு பெரும் புண் போல் பதிந்துவிடும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு மேஷம், ரிஷபம், துலாம், மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்கள் சிறந்த துணையாக அமைய வாய்ப்புள்ளது. இந்த ராசிக்காரர்களுடன் விருச்சகத்தினர் பொருந்தி வரக்கூடிய அம்சங்கள் அதிகமாக இருக்கும். விருச்சக ராசிக்காரர்கள் தங்களது வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய, மன நிம்மதி பெற மற்றும் எதிரிகளை சமாளிக்க சிவன் வழிபாடு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. சிவபெருமானை சரணடைந்து தினமும் வழிபடுவது இவர்களுக்கு சக்தி மற்றும் உறுதியும் அளிக்கும். பௌர்ணமி விரதம் விருச்சக ராசிக்காரர்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த ஆன்மீக வழிபாடாகும். பௌர்ணமி தினத்தில் விரதம் இருந்தால் அவர்களது மன அமைதி அதிகரிப்பது மட்டுமல்லாமல் சகல நன்மைகளும் கிடைக்கும். மந்திர ஜபம் செய்வதன் மூலம் விருச்சகத்தினர் தங்களது வாழ்க்கையில் திருப்பு முனையை காணலாம். தினமும் ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை 108 முறை ஜபிப்பதன் மூலம் அவர்களது மனநிலை சாந்தமாகும். எந்த சூழ்நிலையும் சமாளிக்க தேவையான ஆற்றலை பெற முடியும். எதிரிகளை சமாளிக்க ஓம் சுதர்சனாய நமக என்ற மந்திரத்தை ஜபிக்கலாம். இது எதிர்மறையான சக்திகளை விலக்கி இவர்களுக்கு பாதுகாப்பை வழங்கும். பணவரவு அதிகரிக்க ஓம் கஜலட்சுமி நம என்ற மந்திரத்தை தியானமுடன் ஜெபிக்கலாம். மிகுந்த ஆசியையும் பொருளாதாரத்தையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரும். இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். பணவரவு அதிகரிக்கும் என்பதால் நீங்கள் வரவு செலவை சிறப்பாக நிர்வகிக்க முடியும். விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த துறையிலும் சாதிக்க பிறந்தவர்கள். அவர்கள் நம்பிக்கையோடு செயல்பட்டால் எந்த சந்தர்ப்பத்தையும் வெற்றியாக மாற்ற முடியும். வாழ்க்கையில் ஏற்படும் சவால்களை ஏற்றுக்கொண்டு மன உறுதியுடன் செயல்படுங்கள். உங்கள் முயற்சி வெற்றி அளிக்கும். உங்கள் கனவுகள் நிறைவாகும். சிவாய நமக. இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிறந்த மாதமாக அமைய வாழ்த்துக்கள்.